Welcome to guys, அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம my we three app பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி ஏற்கனவே நிறையா வீடியோ போட்டாச்சு. இருந்தாலும் நம்ம தெரியாத நண்பர்களுக்கு ஒரு சின்ன பய பயனாக இருக்கட்டும் இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் டீமில் வந்து ஒரு முப்பது ஐம்பது அறுபது பேர் பக்கம் சேர்ந்துட்டீங்க. எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். எல்லோரும் பிஎம் பிளானு சிஎம் பிளான்லாம் போட்டிருக்கீங்க. இதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் தெரிய உங்களுக்கு தெரிஞ்சவங்கள இந்த ஆப்பை பற்றி தெரியாமல் இருக்கிறவங்கள சேர்த்து விட நீங்கள் பாருங்கள். ஆனால் அவங்க மூலியமாக உங்களுக்கு ஒரு இன்கம் வரும், உங்கள் மூலியமாக அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும், அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். எல்லாத்துக்கும் நல்லது தானே. அவங்களும் ஒரு வீட்டிலேருந்து ஒரு கொஞ்சம் மணி சம்பாரித்த மாதிரி ஆகும். நீங்களும் கொஞ்சம் வீட்டிலேருந்து கொஞ்சம் மணி ஏர்ன் பண்ண மாதிரி ஆகும். உங்கள் ஃப்ரீ டைமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ பார்த்துட்டு மணி ஈஸியாக ஏர்ன் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு சொல்லி புரிய வைங்க. அப்படி இல்லைனா கூட நம்ம நம்பரை வாட்ஸ்அப் நம்பரை கொடுங்க, நான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன் கரெக்டாக என்னென்ன டவுட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு, எப்படி ஆப் போடுறது, எப்படி ஆள் சேர்த்து விட்றதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் நிறையா பேர் ஒன்றும் பிஎம் பிளானே ஒன்றும் போடாமல் இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தினசரி நீங்கள் ஒரு ஏழு ரூபா வாங்கி ஒரு பேர் ஒரு நாலஞ்சு பேர் சேர்த்து விட்டா கூட அது மூலமாக கூட உங்களுக்கு இன்கம் வரும். நீங்களும் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகிக்கோங்க சீக்கிரம். அப்புறம் இப்போ அதை பற்றினா இப்போ தெரியாத பேருக்கு இந்த பற்றி சொல்லலாம். இது வந்து my we த்ரீன்னு சொல்லி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குற கம்பெனி, சூப்பராக இன்கம் கொடுத்துட்ருக்காங்க. இதுவரையும் நிறைய பேர் நான் சேர்த்து விட்டு அவங்களும் நல்லா சூப்பராக இன்கம் எடுத்துகிட்ருக்காங்க. நீங்களும் இன்கம் சீக்கிரமாக எடுக்கிறதுக்கு என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தர, அதுக்கு ஆயின் மட்டும் அனுப்புங்க. நீங்கள் எந்த பீஸு எதுவுமே கட்ட தேவையில்லை. ஆப்பு முழுக்க முழுக்க ஃப்ரீ. இதை நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன். ஆப்பு முழுக்க முழுக்க ஃப்ரீ, எதுவும் காசு எதுவும் கட்டலாம் தேவையில்லை. நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதுக்கு ஆயின் மட்டும் மெசேஜ் அனுப்புங்க. நான் உங்களுக்கு ஃப்ரீயாக ஐடி போட்டு கொடுத்துருவேன். இதுக்கு எந்த கட்டணம் எதுவுமே கிடையாது. சும்மா நீங்கள் ஆயின் அனுப்புனா மட்டும் போதும், ஈஸியான ஐடி போட்டு கொடுத்துருவேன். சூப்பராக இன்கம் எடுக்கலாம். நம்ம நானே ரெண்டு மூணு ஐடி போட்டு வச்சுருக்கேன். இது இன்னொரு ஐடி, இதில் பிஎம் பிளான் மட்டும் தான் போட்டு வச்சுருக்கேன். இதில் பாருங்கள், இரநூறு இரநூறு முந்நூறு நூறு அந்த மாதிரி எடுத்துக்கிட்டே போகலாம். பிஎம் பிளானுக்கு பிளானுக்கு தகுந்த மாதிரி சீலிங் வந்துக்கிட்டே இருக்கும். பணம் சம்பாரிச்சு போயிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதுக்கு காயின் மட்டும் அனுப்புங்க. நீங்களும் உங்களை உங்கள் ஃப்ரீ டைமில் உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ பார்க்குறனால சூப்பராக பணம் ஏர்ன் பண்ணலாம். இந்த இதை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து தெரிய தெரியாத நண்பர்களை தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் ஆள் சேர்த்து விட சேர்த்து விட ஒரு நல்ல இன்கம் கிடைக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக ஆள் சேருவாங்க. அதுக்கு நான் ட்ரைனிங் கொடுக்குறேன். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் மட்டும் தரேன், அதுக்கு காயின் மட்டும் அனுப்புங்க. நீங்கள் எப்படி ஆள் சேர்க்கறது என்ன இது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் நீங்கள் எப்போ பண்ணாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் வாட்ஸ்அப்பில் தான் இருப்பேன். நீங்கள் எப்போ பண்ணாலும் உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன்.
இந்த பிஸ்னஸில் எல்லாம் சேர்ந்து சீக்கிரம் பயன்படுங்க. இந்த ஆப் லைஃப் டைம் சூப்பராக இன்கம் கொடுத்துட்ருக்காங்க. ஒன்றும் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. சூப்பராக இன்கம் வருது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் உங்களுக்கு சே தேஞ்சு சாரி சேர்த்து பயன்பெறுங்க. சரி, ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோ வீடியோவில் பார்க்கலாம். பாய்.